வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ருத்ராட்சம் அணிவதன் மகிமை பற்றியும், ருத்ராட்சம் அணிந்தவர்கள் அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு பார்க்க போகிறோம். சிவபெருமானின் கண்ணில் இருந்து தோன்றியதாக ருத்ராட்சம் கருதப்படுறதுனால தான் விபூதிக்கு இணையாக ருத்ராட்சமும் மகத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அதையடுத்து ருத்ராட்சத்தை யார் அணிந்திடலாம், அதை அணிவதால் கிடைக்கும் பலன் குறித்து பார்க்கலாம். ருத்ராட்சத்தை யார் வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் அணிந்திருக்கலாம். சிறுவர், சிறுமியர், பெண்கள், முதியவர்கள் என அனைத்து வயதினரும் அனைத்து நேரங்களிலும் அணிந்து கொண்டே இருக்கலாம். ருத்ராட்சம் அணிவதால் நன்மை மட்டுமே கிடைக்கும், எந்த பாவமும் தோஷமும் ஏற்படாது. குளிக்கும் பொழுது, உணவு சாப்பிடும் பொழுது, தூங்கும் பொழுது மட்டுமல்ல, இல்லறத்தில் ஈடுபடும் போதும் பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் இறப்பு வீட்டிற்கு போகும் பொழுதும் ருத்ராட்சம் அணிந்திருக்கலாம் என்று சிவபுராணம் தெரிவிக்கிறது. ருத்ராட்சத்தை பெண்கள் அணிவதால் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள். ருத்ராட்சம் இருக்கும் இடத்தில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும் என்பதால் அங்கு எப்பொழுதும் செல்வ செழிப்பு இருக்கும். அதனால் செய்யும் தொழிலில் வெற்றியும் மேன்மையும் கிடைக்கும். சிறுவர்கள் அணிவதால் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். ருத்ராட்சத்தை எல்லோரும் அணிந்திடலாம் என்றாலும் அதை அணிவதற்கு ஒருவர் கடந்த ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே இந்த பிறவியில் அவர் ருத்ராட்சத்தை அணிந்திட முடியும். மேலும் ருத்ராட்சத்தை அணிவதற்கு எந்த ஜாதி மத பேதமும் கிடையாது. ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு சிவ பூஜையில் ஈடுபடுவது, கலந்து கொள்வது, சிவநாமங்களை கூறுவதாலும் மிகுந்த புண்ணியத்தை கொடுக்கும். இதில் ஒன்று முதல் பல்வேறு முகங்கள் இருக்கின்ற நிலையில் அவரவருக்கு விருப்பமான முகங்களுடைய ருத்ராட்சத்தை அணிந்து சிவபக்தியுடன் இருந்தால் வாழ்கின்ற வாழ்க்கை சிறப்பாக அமைவதுடன் இறுதியில் சிவபெருமானின் திருவடியை அணிந்திடும் பாக்கியமும் கிடைக்கும். இப்போ அடுத்தபடியா ருத்ராட்சம் அணிந்தவர்கள் அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு பார்க்க போறோம். ருத்ராட்சம் அணிந்ததால் தான் மனமும் உடலும் தூய்மையடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ருத்ராட்சத்தை யார் வேணும்னாலும் அணியலாம், எல்லா நேரத்திலும் அணியலாம். நீர் பருகும் பொழுதும் உண்ணும் பொழுதும் எல்லா காலத்திலும் அணிந்திருக்க வேண்டும் என்று சிவபெருமானே கூறியுள்ளதாக உபநிஷதம் தெரிவிக்கிறது. உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளாமல் நம்பிக்கையோடு ருத்ராட்சம் அணிந்து கொள்ளுங்கள். சிவபெருமானின் கண்களிலிருந்து தோன்றியதே ருத்ராட்சம். இவற்றை எந்த நாளும் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே ருத்ராட்சம் அணிந்து கொண்டு சாப்பிடுவதில் தவறில்லை. வாழ்வியல் தர்மங்களை வகுத்த திருவள்ளுவர் புலால் மறுத்தல் என்று ஒரு அதிகாரத்தையே படைத்துள்ளார். ஆனால் ருத்ராட்சம் அணிகிற அளவில் பக்தி வயப்பட்டவர்கள் மது அருந்துதல், புகைப்பிடித்தல், புலால் உண்ணுதல் போன்றவற்றை படிப்படியாக விட்டுவிட முயற்சி செய்ய வேண்டும். நன்றி.
அடுத்தபடியாக ருத்ராட்சத்திற்கு எத்தனை முகம், என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்க போகிறோம். ருத்ராட்சத்தில் தெரியும் கோடுகளை தான் முகங்கள் என்கிறோம். மேலும் ருத்ராட்சத்தில் இயற்கையாகவே துளை அமைந்து இருக்கு. ருத்ராட்சத்தில் ஒரு முகம் கொண்ட ருத்ராட்சம் முதல் 16 முகம் கொண்ட ருத்ராட்சம் வரை பல வகைகள் இருக்கு. ஒரு முகமுள்ள ருத்ராட்சம் என்பது இறைவன் சிவபெருமானே ஆகும். இதனை அணிபவர் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபட்டு சிவலோகம் அடைவர்.